கருணையெனும் திருக்கடலே காத்தளிக்க படைத்தவனே, பெருந்தாயை பிரிந்தறியா பெரியோனே வல்லவனே, ஒரு முதல்வா பாரிஜாத உயர்மலரே துயர்களையும் திருவடிகள் பற்றி உய்ய வெங்கடவா சரண் புகுந்தோம். வணக்கம் நேர்களே, தனாஸ் ரங்கோலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பெருமாளுக்கு ஆயிரம் நாமங்கள், அதில் சிறப்புமிக்க நாமங்கள் பன்னிரெண்டு. அவற்றிலும் ரொம்ப சிறப்புமிக்க நாமமாக போற்றப்படுறது கோவிந்தா அப்படின்ற நாமம். பாகவதத்தில் பகவான் கிருஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் போது சூட்டப்பட்ட நாமம் தான் கோவிந்தா அப்படின்றது. ஆதிசங்கரரும் அவருடைய பஜகோவிந்தத்தில் கோவிந்த நாமத்தையே முன்னிலைப்படுத்துகிறாரு. ஆண்டாள் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னு சொல்லி போட்டுகிறாரு. அத்தகைய சிறப்புமிக்க கோவிந்த நாமம் கருணை கடலான வேங்கடவனுக்கு ஏற்பட்டதற்கு ஒரு சுவாரஸ்யமான புராண சம்பவம் ஒன்று சொல்லப்படுது. மகாவிஷ்ணு கலியுகத்தில் அவதரிக்க முடிவு செய்து மனித வடிவில் திருப்பதி பகுதியில் தோன்றினார். மனித உருவில் வந்த காரணத்தினால அவருக்கும் பசி தாகம் அப்படின்ற அடிப்படை உணர்வுகள்லாம் இருந்துச்சு. தான் பால் அருந்த ஒரு பசு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாரு. அவர் வசிக்கும் மலைக்கு பக்கத்திலேயே ஒரு மலையில் முனிவர் அகத்தியரோட ஆசிரமம் இருந்தது. அகத்தியர் தன் ஆசிரமத்தில் பெரிய கோசாலை ஒன்று வச்சுருந்தார். அதில் நூற்றுக்கணக்கான பசுக்கள்லாம் இருந்தது. வெங்கடேசன் அவர் குடிலுக்கு போனார். அவரை பார்த்ததுமே அவரே இந்த உலகத்தை காக்கும் மகாவிஷ்ணு அப்படின்றத அகத்தியர் உணர்ந்து கொண்டாராமா. வெங்கடேசனை வணங்கி வரவேற்றார். முனிவரே, நான் கலியுகத்தில் சில செயல்களை முடிக்க திருவுளம் கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற பசு கூட்டங்கள்லேருந்து எனக்கு ஒரு பசுவை தானம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டாராம். மூ உலகையும் காக்க இறைவன் தன் குடிலுக்கு வந்து தாங்கிட்ட பசு கேட்பதை நினச்சி ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாராம். அதே வேளையில் இந்த மாயவன் ஏன் நம்ம தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாராம். இல்லை ஏதேனும் மாய திருவிளையாடலை செய்யும் திருவுளம் கொண்டாரோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாராம். ஐயனே, நீங்கள் யார் என்பது எனக்கு தெரியும். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய நியதின்னு எதுவும் இல்லை. பசுவை பிரம்மச்சாரிக்கு தானம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவன் வந்து இல்லறத்தில் இருக்கும்போது தான் அவனுக்கு தானமாக தரப்படும் பசுவினை அவன் நல்ல முறையில் பராமரிப்பான். இல்லத்தில் இருக்கும் அவரோட மனைவி அந்த பொறுப்பை சரிவர செய்வாங்க. அப்படி பணிவிடை செய்ய ஆள் இல்லாத பிரம்மச்சாரிக்கு பசுவை தானமாக தரக்கூடாது. மேலும் கலியுகத்தில் நீங்கள் அவதரித்தது போலவே அன்னை மகாலட்சுமியும் அவதரிச்சிருக்காங்க. நீங்கள் அன்னையை கரம் பற்றி தம்பதி சமேந்தரா இங்கே வாங்க, அப்படின்னா நான் அடுத்த கணமே உங்களுக்கு பசுவை தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு பணிவோடு சொன்னாராமா. பெருமாளும் முனிவர் சொல்வதில் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அன்னை பத்மாவதியை திருமணம் செய்துக்கிட்டு தன்னுடைய வாசஸ்தலமான திருமலைக்கு செல்ல தொடங்கினார். அதுக்கு முன்னாடி அகத்தியர் குடிலுக்கு போயிட்டு அவர் தருவதா சொன்ன பசுவை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு செய்தார். ஆனால் அங்கே முனிவர் இல்லை, அவருடைய சீடர்கள் தான் இருந்தாங்க.
சீடர்களுக்கு என்ன செய்யறதுனே புரியலை. ஐயா, உங்களையும் அன்னையையும் பார்த்தா வைகுண்ட வாசனான அந்த பரந்தாமனையும் அன்னை மகாலட்சுமியும் பார்த்தா மாதிரி இருக்கு. நீங்கள் கேட்டு நாங்கள் மறுக்க வேண்டிய சூழல்ல இருக்கோம். இந்த ஆசிரமத்தில் உள்ள அனைத்து பொருளும் எங்கள் குருநாதர் அகத்தியருக்கே சொந்தமானது. அவர் அனுமதி இல்லாமல் நாங்கள் எதுவும் தரவும் முடியாது, பெறவும் இயலாது. நீங்கள் அவர் வர வரலும் இங்கேயே தங்கியிருந்தால் நாங்கள் உங்களுக்கு தேவையான பணிவிடைகள்லாம் செய்ய காத்திருக்கிறோம். அதற்கப்புறம் குருதேவர் வந்ததும் நீங்கள் பசுவை அவருடைய திருக்கரத்திலேயே வாங்கி போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. பெருமாளும் அவங்க சொன்ன பதிலில் எந்த வருத்தமும் படாமல் அவங்களுடைய குரு பக்தியும் அதிதிகளிடம் காட்டும் மரியாதையும் பார்த்து ரொம்ப மகிழ்ந்தார். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட விடை பெற்றுக்கிட்டு தன்னுடைய நிரந்தர வாசஸ்தலம் நோக்கி புறப்பட்டார். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அங்கே வந்த அகத்தியர் நடந்ததை கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். உலகத்தையே காக்கும் உத்தமனை ஒரு பசுவின் காரணமாக அலக்கழிச்சிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டார். எப்படியும் பெருமாளை பார்த்து தாங்கிட்ட உள்ள பசுவில் ஆகச்சிறந்த ஒரு பசுவை கொடுத்தோன்னு முடிவு பண்ணி காமதேனுவை போல ஒரு பசுவை அவிழ்த்துக்கிட்டு பெருமாள் தாயாரோடு சென்ற வழியை விசாரிச்சுக்கிட்டே போனார். வேகமாக நடந்ததில் கொஞ்ச நேரத்திலேயே பெருமாள் நடந்து செல்வதை பார்த்துட்டாரு அகத்தியர். பெருமாளை நோக்கி குரல் கொடுத்தார். சுவாமி கோவிந்தா அப்படின்னு சத்தமிட்டார். கோவுனா பசு, இந்தானா எடுத்துக்கொள்னு பொருள். ஆனால் சுவாமிக்கு முனிவரோட குரல் கேட்கல போல. மீண்டும் சத்தமாக சுவாமி கோவிந்தா அப்படின்னு சொன்னார். அப்பவும் சுவாமி திரும்பி பார்க்கல. திரும்ப திரும்ப சுவாமி கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். அது வர அண்ணன் நடை போட்டுக்கிட்டே இருந்த பெருமாளும் தாயாரும் வேக வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அகத்தியரோ அவரோட குரலை இன்னும் உயர்த்தி கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு வேகமாக உச்சரிக்க அதுவே கோவிந்தா அப்படின்னு ஆயிடுச்சு. கோவிந்தா கோவிந்தான்னு அவர் நூற்றி எட்டு முறை அழைச்சதும் பெருமாள் நின்னாராம். திரும்பி பார்த்தார். அகத்தியர் மூச்சு வாங்க அவர்கிட்ட ஓட்டமும் நடையுமா பசுவோடு ஓடி வந்தாராம். பெருமாளும் அவரை ஆசுவாசப்படுத்தி அந்த பசுவை தானமாக பெற்றுக்கிட்டாரு. இந்த கலியுகத்தில் என்னை அழைக்க உகந்த நாமம் கோவிந்தா அப்படின்றது தான். நீங்கள் கோவிந்தா அப்படின்னு சொன்னது மூலம் கோவிந்தான்ற நாமத்தை சொல்லி என்னை நீங்கள் மகிழ்ச்சி படுத்துனீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, இனி யார் யாரெல்லாம் தன் ஜீவனாகிய பசுவை என்கிட்ட சேர்ப்பிக்க விரும்புகிறாங்களோ அவங்க எல்லாம் கோவிந்தா அப்படின்ற நாமத்தை சொன்னாலே போதும், நான் உடனடியாக அவங்கள நோக்கி அனுகிரகம் செய்வேன் அப்படின்னு சொல்லி விடை பெற்று திருமலையில் குடி புகுந்தாராம் பெருமாள். கோவிந்தா அப்படின்னா போனால் திரும்பி வராது அப்படின்ற அர்த்தத்தை கொண்டது. அதாவது பூவுலகில் மனித பிறவியாய் அவதரித்து அவதிப்படுபவர்கள் இந்த திருநாமத்தை விடாது பற்றி கொண்டா மீண்டும் இந்த பூமியில பிறப்பெடுக்க மாட்டார்கள் அப்படின்றதையே குறிக்கும். கோவிந்த நாமம் சொல்ல சொல்ல போன உயிர் மீண்டும் திரும்பாது என்பதே இதனோட பொருள். அதாவது மறுபிறவி இல்லாத நிலைன்னு சொல்லலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.
తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద.
తిరుమలవాస.